மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த நெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிரைட் ஓட்டர்ஸ் பாரத் என்ற தனியார் நிறுவனம் சோலார் பிளான்ட் அமைக்கும் பணியை கடந்த ஆண்டு தொடங்கியது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேளாண்மை அல்லாத எந்த திட்டத்தையும் அமல்படுத்தக்கூடாது என்றும் இத்திட்டத்தால் விவசாய பணிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் அப்போது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இரு தரப்பினரையும் கருத்துக்களையும் கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் சோலார் பிளான்ட் நிர்வாகிகள் தங்கள் திட்டம் குறித்து கிராம மக்களிடம் நேரடி கள ஆய்வு மூலம் விளக்கமளித்து அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே திட்டத்தை தொடர வேண்டும், கிராம மக்கள் எதிர்ப்பை மீறி அங்கு சோலார் திட்டத்தை தொடரக்கூடாது என உத்தரவிட்டிருந்தார். கிராம மக்களின் நிலைப்பாட்டில் தற்போதும் மாற்றமில்லாத நிலையில் அங்கு மீண்டும் சோலார் பவர் பிளான்ட் அமைக்கும் பணியில் அந்நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருங்கிணைப்பாளர்கள் குணசேகரன், ராஜ்குமார், பால்ராஜ் ஆகியோர் தலைமையில் கிராம மக்கள் நெப்பத்தூரில் ஒரு வாரம் கையெழுத்து இயக்கம் நடத்தி 1500 பேரிடம் கையெழுத்து பெற்று அதனை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி அங்கு பவர் பிளான்ட் அமைக்கும் பணிகள் தொடர்ந்தால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் துப்புரவு பணியில் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த முறையில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்த பணிகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் இவர்களுக்கான சம்பள பணம் மாதா மாதம் வழங்கப்படுவதில்லை. மேலும் பணியாளர்களிடம் பிடிக்கும் PF பணம் உள்ளிட்ட பிடித்தங்கள் இவர்களுக்கு தெரியப்படுத்துவதில்லை. மேலும் சீருடை வழங்காமலும் கையுறை, கால் உறை போன்ற பாதுகாப்பு கவசங்கள் எதுவும் இன்றி இவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். வரையறுக்கப்பட்ட சம்பளத்தை விட குறைவாக தினக்கூலி 390 அடிப்படையில் ஊதியம் வழங்கப்படுகிறது. இதனை கண்டித்து கடந்த 3 தினங்களாக மயிலாடுதுறையில் தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மூன்றாவது நாளான இன்று அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராத காரணத்தால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நகராட்சி தூய்மை பணியாளர்கள் சங்கம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் முற்றுகை போராட்டம் இன்று நடைபெற்றது. கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பியபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளே தூய்மை பணியாளர்கள் உள்ளே நுழைய முற்பட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அப்போது இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் தூய்மை பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்த 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. தூய்மை பணியாளர்கள்.
2 நாளா நகராட்சி நாடுறியா? அரசு ஊழியர் போராட்டத்தை உடனே சீஃப் செக்ரட்டரி வந்து பேசுறாரு. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. நிழல்ல நிழல்ல வாங்கம்மா. அம்மா நிழல்ல வாங்கம்மா, அப்படி வாங்கம்மா, நிழல்ல வாங்கம்மா. அம்மா நிழல்ல வாங்கம்மா, நிழல்ல வாங்க. கேட்டுக்கொள்கிறோம். இவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து துறை அடிப்படை தம்பி பொன்னுத்துரை அவர்கள் வரவேற்கிறார்கள்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை இங்கே காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் முழக்கமிட்டார்கள். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த காவல்துறை பயந்து நடக்கிறதா என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் எந்த விதத்தில் அடிமையா நினைக்கிறேன். இங்க இருக்கிற இந்த குண்டாவூர் நகர செயலாளர் இருக்கிறாரு, அவர் அதிகாரிகள்லாம் வந்து அவங்க சீட்ல இருக்கிறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் நினைக்கிறீங்களா? இவங்க இல்லைன்னா எதுவுமே நடக்காது என்பதை நீங்க புரிந்து கொள்ள.
பார்த்தாலே இந்த போராட்டம். ஏறு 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 எல்லாரும் ஏறுமா ஏறுமா.
நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டின காலம் ஒரு காலம் இருந்திருக்கலாம். ஆனால் அடங்க மறுக்கும் காலம் இது திருமா காலம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். போங்கம்மா. அம்மா யாரும் நின்றுகிட்டு போகணும். அம்மா இங்க வாங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
வீர வணக்கம்.
வண்டி பத்திரம் இன்னொரு வண்டி இருக்கு பாருங்க, ஏறுங்க.
அனைவரும் பேருந்தில் ஏறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.